மின்டா தேவின்னு ஒரு அம்மா, நூத்தி இருபத்தி நாலு வயசுங்க, ஆக்டிவா ஓட்டு போடுறாங்க. இன்னொரு அம்மா ஒரு தொகுதியில ஒரு நாளுக்கு வாக்கெடுப்பு நடக்குது அப்படின்னா ஒரே நாள்ல ஆறு பூத்துல ஓட்டு போடுறாங்க. காலையில ஏழு மணிக்கு போனோம்னா பத்து நிமிஷத்துல ஓட்டு போட்டு வந்துடலான்னு பரபரப்பா போய் வெயிலுக்கு முன்னாடி வீடு அடங்கிடுறோம். சரி, அன்னைக்கு லீவு, கொஞ்சம் வீட்டில் இருக்கலாம், முத வேலையா நான் ஓட்ட போட்டுருவோன்னு அஞ்சரை மணிக்கெல்லாம் போய் அன்னைக்கு கூலி வேலைக்கு போகின்றவர்கள் வரிசையில் நின்று போடுறதை பார்த்துருக்கிறோம். ஆனா அப்ப ஆறு இடத்துல ஓட்டு போடுறதுக்கு இப்படி போய் வரிசையில் நின்று இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஜனநாயக உரிமையை, உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? கடமை ஆற்றுறதுல அவ்வளவு கண்ணியமா இருக்கிறாங்க அந்த அம்மா ஷாக்குன் தேவி. ஷாக்குன் தேவி யாருன்னா, இவங்களாவது ஸ்ட்ரீட் விட்டு ஸ்ட்ரீட், பூத்து விட்டு பூத்து. ஷாகுன் தேவி ஸ்டேட் விட்டு ஸ்டேட். உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஓட்டு, குஜராத்ல ஒரு ஓட்டு, கர்நாடகால ஒரு ஓட்டு. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது இந்த பழைய புராண படங்கள் எல்லாம் வரும், எங்கெங்கெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன் அப்படின்னு. எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் சாகுன் தேவி அவதரிப்பார். கல்கி அவதாரம் எடுத்தாரா இல்லையான்னு தெரியல, அதுதான் பெண் அவதாரமாக வந்திருக்கான்னு தெரியல.